போட்டு காட்டியிருக்கு. சூனியத்தை நம்புறவன், கெட்ட எண்ணம் கொள்றவன், கண்ணாலை பார்த்தை மாய்க்கிறவன், இதெல்லாம் இப்படிலாம் சிந்திக்கிறவன் நரகத்துக்கு போவான்ங்கிற ஹதீஸை பட்டியல் போட்டு காட்டியாச்சு. அப்போ தீங்கு தீங்குனா ஒரு பொருளை வச்சு செய்வது மூலியமாக தான் செய்ய முடியும். அடுத்து பாருங்க, வமின் ஷர்ரி நஃபாசாத்தி ஃபில் உக்கத் வமின் ஷர்ரி ஹாசிதின் இதா ஹசத். ஹசதுனா பொறாமை, சரிங்களா? அப்போ பொறாமை கொள்ளும் பொறாமைக்காரின் தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னு இந்த வசனத்தில் இருக்கு. பொறாமைக்காரன் என்ன செய்வான்? நம்மளை ஒழிக்கணும்னு நினைப்பான். ஏ ஏங்கி ஏங்கி ஏக்கத்தின் மூலியமாக அவனுக்கு ஆகும்னு சொல்லலை. பொறாமக்காரன் அவன் வெளியே அவனுடைய பிரதிபலனை காட்டுவான். இவனை என்ன செய்யலாம், ஏதாவது ஒரு வகையில இவனை ஒழிக்கணும், இந்த சைடு வரான், அந்த சைடு ஒரு அடியால வச்சு இவனை அடிக்கணும், இப்படிதானே நினைப்பான். அப்படிதானே முயற்சி பண்ணி வர்றான். கூலிப்படையை கூட்டு வர்றான், துட்டை கொடுத்து கூட்டு வர்றான், அட்ரஸை கொடுக்கான், இந்த வழியா வருவான், இவனை ஐடியா போட்டு தூக்கிடுங்க, காலை உடைச்சிருங்க, கையை உடைச்சிருங்க, இப்படிதான் செய்ய முடியுமே ஒழிய பொறாமப்பட்டு உட்கார்ந்த இடத்துல எப்படி பார்த்துட்டே இருப்பேன், ஏக்கத்துல ஒழிய முடியவே முடியாது. அப்படிப்பட்ட ஒரு சக்தியால என் மனிதனுக்கு கொடுக்கவே வேண்டாம். அப்படி கொடுத்தா தூதர்மார்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கணும். தூதர்மார்கள்லாம் எதிரிகளை வீழ்த்தி தள்ளி இருக்கணும். சண்டை மலக்கெல்லாம் வரவே வேண்டாம் பத்ரு போருக்கு. எல்லாம் அப்படிதான் பார்க்கணும். அப்படி பார்த்தா போதும், எல்லாம் டப் டப்புன்னு விழுந்துருவாங்க. அப்போ அப்படிப்பட்ட ஒன்றை கொடுக்கவே இல்லை, கொடுக்கவே இல்லை, கொடுக்கவும் மாட்டான். அப்படி கொடுத்தா சரி வராது, அது அல்லாஹ்வுடைய அதிகாரம். அப்படி கொடுத்தாலும் அது இன்னைக்கு காட்டணும், ப்ரூவ் பண்ணி காட்டணும். அப்போ அந்த மாதிரி ஒரு செய்தி இருக்கிறதை பார்த்துக்கணும். அதை நம்ப ஆரம்பிச்சா ஆபத்தான ஒண்ணு. அப்ப நாளைக்கு யாருமே வரமாட்டாங்க, இவன் டேஞ்சர், அவன் குரோத உள்ளம் நல்ல நல்லுள்ளம் கொள்ள மாட்டோம். சாதாரண பேசுவான், ரொம்ப அழகாக இருக்கீங்க, மாஷா அல்லா, புள்ள நல்லா இருக்கு, எதுவுமே சொல்லக்கூடாது, எதுவுமே பாராட்டக்கூடாது, சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, வர்ணிக்க ஒண்ணுமே சொல்லக்கூடாது. அப்படின்னா என்னத்துக்கு ஆகுறது நிலைமை? அப்படி வச்சுக்கிறோன்னா அதை சிந்திச்சுக்கிறணும். அடுத்து பாருங்க, குள்ள உதவி ரப்பி நாஸ், ரப்பு நான், அதான் நான் மனிதன், மனிதர்களை படைத்த அரசன், அவனிடமிருந்து நான் பாதுகாப்பு தேடுகிறேன். அவுதுபி மலிக்கின் நாஸ், அவனே எஜமான். இலாகின் நாஸ், அவனே வந்து யாரு? கடவுள், இறைவன். மின் ஷர்ரில் வஸ்வாசில் ஹன்னாஸ், இதுதான் முக்கியம். அங்கேயும் சர்ரு வந்துட்டு, சரிங்களா? சர்ருன்னா என்னது? கெட்டது, தீங்கு. அப்போ அந்த தீங்கு பரவுத, அது அந்த வஸ்வாசு கெட்ட எண்ணத்தை போடுறானே, அதுல இருந்தும் பாதுகாப்பு தேடுறேன். கெட்ட எண்ணத்தை, கெட்ட எண்ணத்தை போட்டு விட்டுறது. ஏற்கனவே சொல்லியாச்சு, திரும்ப திரும்ப கெட்ட எண்ணத்தை போடுவான், உன்னடக்க ஒன்ன சொல்லுவான், சந்தேகத்தை ஊகம் பண்ற மாதிரி பேசி விட்டுருவான். அப்ப அவன்கிட்ட இருந்து நீங்க பாதுகாப்பு தேடிக்கிறீங்க. பாதுகாப்புனா அல்லாட்ட பாதுகாப்பு தேடிக்கிறோம். ஏன்னா அந்த மாதிரி ஆள்கிட்ட இருந்து யா அல்லாஹ் என்னை காப்பாத்தி அருள் புரி அப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கெட்டவர்கள் வந்தால் என்ன செய்யறாங்க சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஆள்கிட்டலாம் கவனமா இருக்கணும். அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான், கெட்டவர்கள் இருக்கிறார்கள். அல்லதி வசுவிசு ஃபீ சுதூருன் நாஸ், அந்த மனிதர்களில் உள்ளங்கள் தீய எண்ணங்களை போடுவார்கள். தெளிவா சொல்லி.